புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
அவர்கள் உன்னை விசாரிப்பாரற்ற சீயோன் என்று சொல்லி,
அவர்கள் உன்னை விசாரிப்பாரற்ற சீயோன் என்று சொல்லி
சீயோன் உனக்கு தள்ளுண்டவள் என்று பேரிட்டபடியால், தள்ளுண்டவள் பேர் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி,
உனக்கு தள்ளுண்டவள் என்று பேரிட்டபடியால் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி
உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உன்னை உனக்கு தள்ளுண்டவள் என்று பேரிட்டபடியினாலே, தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் மனுஷர் ஒரு வித்தியாசம் உண்டு. மனுஷர் தள்ளி விடுவார்கள், மனுஷர் தள்ளி விடுவதை தேவன் தெரிந்து கொள்ளுவார். அல்லேலூயா. மனுஷர் தள்ளி விடுவதை என் தேவன் தெரிந்து கொள்ளுகின்றார். எனவே உனக்கு தள்ளுண்டவள், you are unfit, நீ தகுதியற்றவன், நீ தகுதியற்றவள் என்று உன்னை உலகம் தள்ளிவிடலாம். ஆனால் கர்த்தர் உன்னை தெரிந்தெடுத்து உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியினாலே அவர் என்ன செய்கின்றாராம்? உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். அப்ப எதற்காக தள்ளிவிட்டார்கள்? ஆரோக்கியமற்ற நிலைமையிலே காயங்களோடு இருக்கிறபடினாலே அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, எதிலே நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்? ஆவி, ஆத்துமா, சரீரம், இந்த மூன்றிலுமே நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த மூன்றிலுமே காயங்கள் ஏற்படக்கூடாது. சரீரத்திலே காயம் ஏற்பட்டால் மருத்துவமனைக்கு செல்லலாம், மருந்துகளை போடலாம், அதில் சுகம் கிடைக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஆத்துமாவிலே அங்கு காயங்கள் ஏற்படுகின்ற வேளையிலே அதற்கு காரணம் என்ன என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஆத்மாவில எப்பொழுது காயம் ஏற்படுகிறது என்றால், அந்த ஆத்மா ஆரோக்கியமற்ற சூழ்நிலையிலே, அது சுகமற்ற சூழ்நிலையில் ஆரோக்கியம் இல்லாமல் இந்த ஆத்மா காணப்படும் என்றால் அதனாலே அங்கு காயங்கள் ஆத்மாவுக்குள்ளாக உண்டாகின்றது. ஆத்மா எப்படி ஆரோக்கியமாக இருக்கும் என்றால், கர்த்தருடைய வார்த்தையை கேட்க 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 தான் இந்த ஆத்மாவானது புஷ்டியாகும், ஆரோக்கியமாகும் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த ஆத்மா என்பது அந்த வால் கிளாக்ல இருக்கிற பெண்டுல மாதிரி இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். சர்ச்சுக்கு வந்த உடனே ஆவியோட சேர்ந்து அல்லேலூயா கர்த்தரையே சோத்திரம் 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 இப்படி ஆடிக்கிட்டு இருக்கும். எது? இந்த ஆவி இங்க இருக்குது, இந்த ஆத்மா இங்கிருந்து ஓடி போய் சேர்ந்துக்கும்.
அப்புறம் இவர் என்ன செய்ய இப்படி வருவார். இந்த பக்கம் சரீரம் இருக்குது வீட்டுக்கு. வீட்டில் போனால் அந்த ஆள் சரியில்லை, அந்த பொம்பளை சரியில்லை, இது சரியில்லை, இங்கே பார்க்குறான், அங்கே பார்க்குறான், இங்கே போகிறாரு, இங்கே வராங்க, இந்த பொம்பளை இப்படி பேசுகிறா, பசங்க சரியில்லை, எல்லாம் சொன்னால் இந்த இது சரீரம். இந்த ஆத்மா சொல்லும், ஆமாம் ஆமாம் ஆமாம், உன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் தான் நம்ம ஜெபம் பண்ணாலும் முடியாது, செத்து போகலாம். என்னது உடனே டிசிஷன் இவங்க எடுப்பாங்க. தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் அங்கே வந்துட்டு அந்த காயங்கள். அப்போ இவைகள் எல்லாம் ஆற வேண்டுமானால் ஆத்துமா புஷ்டியாக இருக்க வேண்டும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல, கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆரோக்கியமாக நம்முடைய காயங்கள் ஆற்றப்படும்படியாக நாம் இருக்க வேண்டுமானால் இந்த ஆத்துமாவானது ஆவியோடு இணைந்து, ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்க, ஆவியினாலே சரீரத்தின் செய்களை அழித்தால் பிழைப்பீர்கள். இந்த ஆவி இந்த சரீரத்தின் செய்களை அழிக்க நடுவில் இருக்க ஆத்துமா ஆவியோடு இணைந்து செயல்பட வேண்டும். எனவே இவைகளிலே நாம் பூரணம் அடையாமல் இருக்கிறபடினாலே, இவைகளிலே நாம் குறையாக இருக்கிறபடினாலே என்ன ஏற்படுகிறது? நமக்குள்ளாக அடிக்கடி சோர்வு வருகிறது. எந்த வேலையிலுமே ஒழுங்கா செய்யறதில்லை, எந்த வேலையிலும் கவனம் வைக்கிறதில்லை, எதுலையும் அறகுறையா செய்யறது, ஒரு முழுமை கிடையாது. இதனால என்ன செய்யறாங்க? நம்முடைய பெற்றோரும் நம்முடைய சகோதர சகோதரிகளும் குடும்பத்தை சார்ந்தவர்களும் நாம் படிக்கிற இடத்திலோ வேலை செய்கிற இடத்திலோ குறைவுகள் ஏற்பட்டு அவர்கள் நம்மை தள்ளுகின்றார்கள். அல்லேலூயா. இதான் தள்ளுவதற்கு ஒரு காரணம். அப்ப என்னுடைய வாழ்க்கையிலே நான் எதற்காக தள்ளப்பட்டவனாய் தள்ளப்பட்டவனாய் ஏதோ ஒரு காரியத்துல யாராவது ஒருவர் உங்களை தள்ளி வைத்திருக்கிறது போல உங்களுக்குள்ளாக ஒரு சிந்தனை வரும். ஆனா அவங்க தள்ளி வச்சிருந்தாங்க, உங்களுக்குள்ள ஆத்மா பலன் இல்லாதபடினாலே மஞ்சா காமால இருக்கிறவனுடைய கண்ணு மற்றவங்களை பார்க்கறது எப்படி தெரியுமா? அப்ப உன்னுடைய ஆத்துமாவானது அது வசனத்திற்குள்ளே வரவில்லை, வளரவில்லை என்றால் அங்கே என்ன ஏற்படுகிறது? நமக்குள்ளாக குழப்பங்களும் சந்தேகங்களும், நாம் மற்றவர்களை குறித்து தவறாக எண்ணக்கூடிய, அதனாலே நாம் விழுந்து போகிறோம். மற்றவர்கள் நம்மை தள்ளவில்லை, நாமே அவர்களை தள்ளி அவங்களுக்குள்ள சேர முடியாதுங்க. அவங்களாம் மனசுக்குள்ள நினப்பு பரிசுத்தவான்கள் என்று சொல்லி. ஆனால் நாம் நம்மை குறையாக நினைக்கிறபடினாலே, எனவே இப்படிப்பட்ட தள்ளப்பட்ட உன்னை கர்த்தர் தெரிந்து கொள்ள விரும்புகின்றார். அல்லேலூயா. தள்ளப்பட்ட உன்னை என் ஆண்டவர் என்ன செய்ய போகின்றார்? யோசேப்புடைய வாழ்க்கையை நீங்கள் ஆதியாகமத்தில் நீங்கள் பார்க்கின்ற வேளையிலே அவனுடைய சகோதரர் அவனை என்ன செய்தார்களா? குழியிலே தள்ளி விடுகிறார்கள். அவனை குழியிலே தள்ளி விட்டபடியினாலே அவன் என்ன செய்கிறான்? அங்கிருந்து அவன் கத்தலை, ஒன்னும் செய்யல. இது தேவனுடைய திட்டம், தேவனுடைய தீர்மானம். ஏனென்றால் யோசேப்பு அவன் தேவனுக்குள்ளாக வளர்ந்து கொண்டு வருகிறான் சிறு வயது முதற்கொண்டு. யோசேப்பு அந்த குழியில இருந்தாலும் அங்கிருந்து பரலோகத்தின் தேவனை தான் பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த சகோதரர் அவனை அந்த குழியிலே தள்ளினார்களோ அதே சகோதரர் குழியிலிருந்து எடுத்து அவனை எகிப்தியருடைய கரங்களை விற்று விடுகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை யார் தள்ளினாலும் தள்ளினவர்களே உங்களை தூக்க வேண்டுமானால், உங்களை எடுத்து நிறுத்த வேண்டுமானால், உங்களுடைய உறவு, உங்களுடைய ஆத்துமா தேவனோடு உறவிலே எப்பொழுதும் சரியாக ஐக்கியமாக இருக்கும் என்றால், எந்த குழியில யார் உங்களை தள்ளினாலும் சரி, அவர்களே உங்களை தூக்கி விடுவார்கள். அல்லேலூயா. இதுதான் தேவனுடைய ஒரு திட்டம், தேவனுடைய திட்டம். அப்போ உங்களை வெளியில தூக்கி விட்ட உடனே என்ன பாட்டு பாடுவீங்க? தள்ளப்பட்ட கல் நான் எடுத்து நிறுத்தினீரே, உண்மை உள்ளவன் என்று கருதி ஊழியம் தந்தீரையா. உண்மை உள்ளவன் என்று கருதி ஊழியம் தந்தீரையா. யாரு? தள்ளப்பட்டவருடைய கரத்திலே என் தேவன் பொறுப்பை, ஊழியத்தை கொடுக்க விரும்புகின்றார். அல்லேலூயா. எனவே இந்த யோசேப்பை தள்ளி விடுகின்ற வேளையிலே அவனுக்கு ஒரு பேர் வச்சாங்க. என்ன பேரு? இதுதான் பட்ட பேர். என்ன பேரு? என்ன பேரு? எல்லாருக்கும் இருக்கும் அது. ஆமா, எல்லார் வீட்லயும் ஏதாவது ஒரு பட்ட பேர் வச்சிருப்பாங்க. அது போல இவனுக்கு என்ன பேருங்க? சொப்பனக்காரன். என்ன பேருங்க? சொப்பனக்காரன். அப்போ தள்ளி, யார் உன்னை தள்ளி விடுகிறார்களோ உனக்கு ஒரு பேர் வச்சிடறாங்க, சொப்பனக்காரன் என்று சொல்லி அங்கு பேர் வைக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையில நிறைய பேர் தள்ளி விடத்தான் விரும்புவாங்க. எப்படியாவது உங்களை தள்ளி விட்டு அவங்க முன்னால் வரணும்னு ஆசைப்படுவாங்க. காரணம் என்ன? அவர்கள் பூரணம் அடையவில்லை, பூரணமாக கற்றுக்கொள்ளவில்லை, பூரணமான தேவனோடு உறவு இல்லை.
ஆனால் அதற்காக பெற்றோர் என்ன செய்கிறார்கள் என்றால், பிள்ளைகளை வளர்க்கின்ற வேளையிலே ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் இந்த பிள்ளைக்கு என்ன செய்ய முடியும், நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். அவங்களும் ஏற்றுக்கொள்வார்கள், கீழ்ப்படிவார்கள். ஆனால் தோளுக்கு மேல வளர்ந்துட்டு பின்னால அவங்க யாரா மாறுறாங்க? தோளுக்கு மேல வளர்ந்த தோழன் சொல்லுவாங்க. யாருன்னா ஃப்ரெண்ட். ஒரு நல்ல நண்பனாக பெற்றோருக்கு பிள்ளைகள் மாற வேண்டும். அப்போ இந்த பெற்றோர் அந்த பிள்ளைகளை நல்ல விதத்தில் வளர்க்க என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சு அது பாஸ் பண்ணி அது ஃபெயில் ஆகி கடைசியில வீட்டில் தண்ட சோறா ஊர் சுத்திக்கிட்டே இருந்தா பெற்றோர் என்ன செய்வீங்க? வாடா என் செல்லம், சாப்பிட்டு ஊர் சுத்திட்டு வாடா சொல்லுவாங்க. ஏன்னா பெத்தனோ தெரியல, தரித்திரம் இது எப்படி தின்னுது பாரு, இது போயிடும் திருட்டு ஊரெல்லாம் மேயறது பொறுக்கிறது போயிடும், பொறுக்கி என்னென்னமோ சொல்லுவாங்க. எல்லாம் கேட்டு நான் பாட்டு ஜாலியாக ஆச்சு, நான் பாட்டு போயிட்டே இருப்போம். கடைசியில பார்ப்பாங்க, அவங்க கேட்கிற வார்த்தைகள்னாலே அவன் மனசு என்ன ஆயிடும், உடைக்கணும். உடைச்சி அவனே வெளியில போயிடுவான். இப்படி சொர்ணம் கட்டு சாப்பிட்றத காட்டிலும் எங்கன்னா போயிட்டு ஒரு கூலி வேலை செஞ்சு நாலு காசு சம்பாரிச்சு நல்லா சாப்பிடலாம். இல்லை இந்த காசு கொண்டாந்து கொடுத்தா நாங்கள் செஞ்சு சாப்பிட தரப்போகிறோம், இல்லை நீ ஹோட்டலில் சாப்பிடு, ஏன் இங்கே தண்டத்தீனியா இருக்கிற? இப்படி கேட்கிற பெற்றோர் உண்டு. இன்னொரு பெற்றோர்கள் சபிப்பாங்க, நாசமா போனாங்க, இங்க வயிற்றுல வாங்க உட்கார்ந்து பார், சபியாதிருங்கள், உடைய பிள்ளைகளை சபியாதிருங்கள். நல்லா திட்டுங்க, வாய்க்கு வந்த மாதிரி திட்டுங்க, கெட்ட கெட்ட வார்த்தை திட்டாதீங்க, இப்படி திட்டுங்க. இப்படி தின்னுது பாரு, தட்டில் சோறு தான் தின்னுதோ வேற தான் தின்னலையோ, தப்பு கிடையாது. அதை கேட்டு கேட்டு அந்த பிள்ளைங்க என்ன செய்யணும், இதை சாப்பிட்றத காட்டில் எங்கன்னா போய் நாலு காசு சம்பாரிச்சு கொண்டாந்து அந்த பொம்பளை கையில் கொடுத்துடலாம், அப்பான்ட்ட கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி எடுக்க ஆரம்பிப்பார்கள். நம்ம என்ன செய்யறோம், ஊட்டி விடுறோம், என் செல்லத்துக்கு ஊட்டி விடுறோம், சாப்பிட்டு சாப்பிட்டு போய் ஊர் மேய்க்கிட்டு வராங்க. அப்புறம் எங்கிருந்து நல்லா இருக்க போறாங்க பிள்ளைங்க? இன்னும் கெட்டு குட்டிச்சவராகி கடைசியில் நம்ம தலை மேல கால் எடுத்து வைப்பாங்க. இதுதான் நடக்கிறது அநேக குடும்பத்துல. எனவே தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டுமானால் கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த காலத்துல என்ன செய்வாங்க, கால் கட்டு போட்டா சரியில்லை, பாவம் அந்த பொண்ணுங்க பாவம், என்னத்த வரம் வாங்கிட்டு வந்தாளுங்களோ தெரியல, அவங்க அப்பா அம்மாவை திருத்தாது, இவ போய் திருத்த போறான்.
ஆனா திருத்துறாங்க பொம்பளைங்க, இல்லைன்னு சொல்ல வரல. அவங்க பேசுற பேச்சு, பார்க்குற பார்வை, கொடுக்குற சாப்பாடு, இதுலயே வாழ்க்கையில அவ்வளவுதான், ஃபுல் ஸ்டாப். ஏதோ ஆயிரத்துல ஒருத்தன் தான் கீழ்ப்படியாம ஏதோ நாகாரி மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பான். மீதி நைன் ஹண்ட்ரட் நைன்டி நைன் என்ன செய்யறாங்க? கண்ட்ரோல் வர்றாங்க. இதுல வயசானவங்க இவங்களுக்கு என்ன ஆயிடும்? என்னடா கல்யாணம் கட்டி கொடுத்து நமக்கு நிம்மதி இல்லையே. கடைசியில அப்பங்காரன் அம்மாக்காரன் செய்வாங்க, திட்ட ஆரம்பிப்பாங்க. தனியா போய் குடும்பம் நடத்தணும் தெரிஞ்சா போக போறீங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை கிளப்பி வாசல் திறந்திருக்குது, என்னதுங்க இருக்கிறதா இருக்கலாம், போலாம் போலாம் இப்படி சொல்லிக்கிட்டே சொல்லணும். தனியா பறக்க கத்துக்கணும், சொல்லணும். சொல்லித்தான் ஆகணும். தனிமை மிக கொடுமையானது. ஆனாலும் கூட நீ உன்னுடைய பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியில நடத்த வேண்டுமானால் நீ தள்ளித்தான் விட வேண்டும்.